என்னடா இது?
அடடா, ஏன் பஸ் மாட்டேங்கிறீங்க? செய்யுங்கப்பா வேலை, வியாபாரம் செய்யுங்கப்பா. Come on, do it. ஏன் பஸ் மாட்டேங்க? செய்யுங்கப்பா வேலையை. ஆ ஆ இந்த பொண்ணு சீக்கிரம் மண்ணை போட்டு அனுப்புவா. Come on, do it, do it. Ah, very good, very good. Ah ah very good. Come on, do it பா. என்ன பஸ் மாட்டேங்கிறீங்க? செய்யுங்கப்பா வேலையை. Come on, do it, do it. ஆ, சீக்கிரம். Very good, very good, very good. ஆ, அப்படிதான். செய்யுங்க. ஆமா, செய்யுங்க, செய்யுங்க. நீ ஏன் பண்ணிக்கிற? செய்ப்பா. ஏன் என் மேல போற? போய் செய். வாங்க வாங்க, குயிக் குயிக் குயிக், வாங்கப்பா. Come on, come on, do it, do it. Hurry up, hurry up. செய்யுங்கப்பா. டாடாடா. ஆ ஆ
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அசக்காதீங்க, அசக்காதீங்க.
அடாடாடாடா.
என்ன குரு இங்கே கால் தூக்கின?
பாத்துப்பா, மெல்ல மெல்ல, பாத்து பாத்து.
அது என்னப்பா அங்க அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். என்னப்பா உங்களுக்கு எல்லாம் பார்த்துட்டே இருந்தாதான் வேலை செய்ய முடியும். சீக்கிரம் சீக்கிரம்.
இத பாருமா, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கமா, வேலை செய்ய வேணாம்.
இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம். எங்க எங்க அங்க பாரு, அங்க
நீ எங்கப்பா போற? வேலை செய்.
அந்த அந்த பக்கம் தான் கொட்டிட்டேன்.
என் தலையில கொட்டு போயா.
என்னடா இது?
அடாடா, ஏன் பஸ் மாட்டேங்கிறீங்க? செய்யுங்கப்பா வேலை, வியாபாரம் செய்யுங்கப்பா. Come on, do it. ஏன் பஸ் மாட்டேங்க? செய்யுப்பா வேலையை. ஆ ஆ இந்த பொண்ணு சீக்கிரம் மண்ணை போட்டு அனுப்புவா. Come on, do it, do it. Ah, very good, very good. Ah ah very good. Come on, do it பா. என்ன பஸ் மாட்டேங்கிறீங்க? செய்யுங்கப்பா வேலையை. Come on, do it, do it. ஆ, சீக்கிரம். Very good, very good, very good, very good. ஆ, அப்படிதான். ஏன் நிக்கிறீங்க? செய்யுங்க. ஆமா, செய்யுங்க, செய்யுங்க. அட, நீ ஏன் பண்ணிக்கிற? செய்ப்பா. ஏன் என் மேல போற? என்ன பண்ணி? ஆ, செய்யுங்கப்பா, செய்யுங்க. ஆ, வெரி குட். நீ செய்ப்பா, நீ போய் செய். வாங்க வாங்க, செய்யுங்க, செய்யுங்க. Come on.
ஆயிரம் மலர்கள் பனியில் நனைந்து ஆனந்த வெளியில் முகில்கள் தெரிந்து பாவையின் மனதில் நுழைந்து தவழ்ந்து மேனியில் ஆயிரம் மின்னலை வெள்ளமும் ஸ்பரிசம்.
ஆயிரம் மலர்கள் பனியில் நனைந்து ஆனந்த வெளியில் முகில்கள் தெரிந்து பாவையன் மனதில் நுழைந்து தவழ்ந்து மேனியில் ஆயிரம் மின்னலை வெள்ளமுமாய் ஸ்பரிசம்.
மனமோ உடலோ மயக்கங்களின் வடிவோ கனவில் பவனி வரும் கண்கள் கார்த்திகை தீபங்கள மனமோ உடலோ மயக்கங்களின் வடிவோ.
காலக்கதவினை மெல்லத் திறந்து
அவா அவா
கடந்த பாதையை மறந்து காலக்கதவினை மெல்லத் திறந்து கடந்த பாதையை மறந்து இந்த கணத்தில் நாம் பிறந்து வளர்ந்து கலந்து ஸ்பரிசம்.
ஆயிரம் மலர்கள் பனியில் நனைந்து ஆனந்த வெளியில் முகில்கள்
பாவையன் மனதில் நுழைந்து தவழ்ந்து மேனியில் ஆயிரம் மின்னலை வெள்ளமமாய் ஸ்பரிசம்.
வைரப்படைக்கலாம் நடுவே நாம் கைகள் இணைக்கலாம் நடக்கலாம் தென்றல் திகைக்கலாம் அதற்கு மேல் தேவர் இருக்கலாம் அவர்க்கெல்லாம் பாடல் கொடுக்கலாம். வைரப்படைக்கலாம் நடுவே நாம் கைகள் இணைக்கலாம் நடக்கலாம் தென்றல் திகைக்கலாம் அதற்கு மேல் தேவர் இருக்கலாம் அவர்க்கெல்லாம் பாடல் கொடுக்கலாம்.
இன்ற பதவி கிடைக்கலாம் உடனே நாம் அதையும் மறுக்கலாம் பறக்கலாம் சிரிக்கலாம் பரிசம்.
ஆயிரம் மலர்கள் பனியில் நனைந்து ஆனந்த வெளியில் முகில்கள் தெரிந்து
பாவையன் மனதில் நுழைந்து தவழ்ந்து மேனியில் ஆயிரம் மின்னலை வெள்ளமமாய் ஸ்பரிசம்.
லா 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 லா.
லா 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 லா.
லா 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 லா.
லா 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 லா.
கிளாஸுக்கு போக கூடாது, என்ன எதுக்குடா தடுத்து இங்க உட்காந்து வச்சிருக்கீங்க? நானே என்னைக்கு ஒரு தடவை கிளாஸுக்கு போறேன்.
நீ கம்முன்னு கூட காரணத்தோட தான் உட்கார வச்சுக்கிறோம். நாங்க சொல்ற வரைக்கும் நீ இந்த இடத்த விட்டு நாரக்கூடாது, தெரியுதா உனக்கு?
என்னங்கடா விளையாடுறீங்க?
அப்புறம் சொல்றேன். மணி
மன்னியா?
அவனுக்கு மன்னி, எங்களுக்கு அண்ணி.
என்ன உளறீங்க?
வளர்றேனா? என்னைக்கு எங்க குருவை லவ் பண்ண ஆரம்பிச்சீங்களோ அன்னையில இருந்து நீங்க தான் எங்களுக்கு அண்ணி. ஹலோ அண்ணி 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 அண்ணி
மணி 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 கொஞ்சம் நில்லுங்க, ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருக்கு, வந்துட்டு போயிடுங்களேன்.
கிளாஸ் இருக்கே.
இனிமே கிளாஸுக்கு போனா போர் அடிக்கும் மண்ணி, ப்ளீஸ் வந்துட்டு போயிடுங்க.
ம்.
டேய் மண்ணி வர வழி விடுங்கடா.
ஓரம் போ, ஓரம் போ, அண்ணி மண்ணி அண்ணி வராங்கோ. என்னங்கடா விளையாடுறீங்களா? பைத்தியக்காரன மரத்துல கட்டி வச்ச மாதிரி என்ன உட்காத்தி வச்சுட்டு சுத்தி நின்னு வேடிக்கை பாக்குறீங்க. ஏய் சொல்லுங்கடா, ஏதாவது ஸ்ட்ரைக் பண்ண போறீங்களா?
மண்ணி வந்தாச்சு, மண்ணி வந்தாச்சு, மண்ணி வந்தாச்சு.
வரட்டுமே.
அண்ணா மண்ணி வந்தாச்சு.
அண்ணாவா?
கள்ளி, விஷயத்தை நீயே சொல்லிட்டியா?
மன்னி வெக்கப்படாதீங்க மன்னி, இங்க வாங்க. இங்க வாங்க மன்னி, இங்க வாங்க, இங்க இல்ல இங்க
வாங்க வாங்க.
மருமகளே மருமகளே வா வா, உன்
வாங்க.
இவன் வேற காத்தரா.
வலது காலை எடுத்து வச்சு.
ஏய் நிறுத்துடா, மாலை கொடு. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். நமது அன்புக்குரிய ராஜப்பா அவர்களும் சித்ரா அவர்களும் வாழ்க்கையை இணை போகும் நன்னாள்.
என்னப்பா இதெல்லாம்?
இருடா, அவங்களுக்கு முறைப்படி திருமணம் நடக்கச்சு நம்ம எல்லாம் எங்க இருக்கோமோ சொல்ல முடியாது. அதனால நம்ம எல்லாரும் முன்னாடி இன்னைக்கு மாலை மாற்றிக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
என்னப்பா இது?
மாலை போடுறா, போடுறா,
என்னப்பா என்னது?
போடு.
என்னது?
ஓ மில்கா சிங், டாலோ டாலோ டாலோ.
ஹாஸ்டல் மாணவர்களின் சார்பாக
மையம் எழுதலாம்ப்பா. சில்லறையா? இதுக்கு பேப்பரும் பேனாவும் அவசியமா? கொடு. நாற்பது பைசா அல்ப கேசுங்க குடுப்பா. ஐயோ பத்து ரூபா. ஏம்பா மாதகத்துல பத்து ரூபா கொடுத்துரு, உன் செலவுக்கு என்ன பண்ணுவா முண்டா?
எங்க வந்தது? அது ஒண்ணு இல்ல சார், நான் சுப்பனிக்கு மாலை போட வந்தேன், இவ குறுக்க வந்துட்டேன். இல்ல, இவ உங்களுக்கு மாலை போட வந்தா நான் குறுக்க வந்துட்டேன்.
நாதஸ்வர சத்தம் கேட்டுச்சு, நல்ல காரியம் நடக்குதுன்னு வந்தேன். Take it easy.
Take it down. We deeply regret to note that ah, strike it down. Mm. சரியா இல்லையே? We are extremely sorry that our design was not up to your satisfaction. Uh, இதுவும் சரியா இல்லையே? நான் டிக்டேட் பண்ணது இப்படி திண்டாடினதே கிடையாது. Hello, send that damn photographer inside. ஒரு கிளையண்ட் நேர எம்டி லெட்டர் இருக்கான்.
Morning sir.
You damn fool. அந்த இன்டிமேட் ஷாம்பு டிசைன் என்ன ஆச்சு?
நான் டிசைன் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன் சார்.
என்ன டிசைன் போட்டிருக்க? அது அட்வர்டைஸ்மெண்டா இல்ல வைல்ட் லைஃப் போட்டோவா தெரியல. குரங்கு மாதிரி ரெண்டு பேர் போட்டோ எடுத்து வந்திருக்க. அந்த டிசைன் வேணா கிளையண்ட் நம்ம மூஞ்சி அடிச்சான் தெரியுமா?
என்ன சார் பண்றது, மார்க்கெட்ல மாடல்ஸே கிடைக்கல.
ட்ரை பண்ணியா? லுக்கியா, விதின் ஒன் வீக் நீ சரியான டிசைன் கொடுக்கல, I have to dismiss you. போயா, அட்லீஸ்ட் மாடல்ஸ் தான் கிடைக்கல, லவர்ஸ் கிடைக்க மாட்டாங்க. அங்கங்க பேர் பேரா பார்க் பீச் அலைஞ்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாம கிளிக் பண்ணியா? I want good results. Get going man, go.
உயிர்
என்னப்பா மேனேஜர் என்ன சொன்னாரு?
ச்சே, மனுஷனா அவன். மாடல்ஸ் கிடைக்கலன்னா லவ்வர்ஸையாவது போட்டோ எடுக்க சொல்றான். உத இவனா வாங்குவான்.
என்ன கேட்டா எப்படி? அங்கேயே கேட்டு வந்திருக்கணும்.
கேட்டிருப்பேன், வயிற்று பழப்புன்னு ஒண்ணு இருக்க. சரி, நான் கிளம்புறேன்.
What man? Where are you going? To beach or park?
To hell.
All the best.
வள்ள பாத்து வா. ஐயோ, இது யாரும் இல்ல. சோ
என்ன சார், லவ் பண்றியா?
ஆமாம்பா,
ஒரு தம் கூட
வச்சுக்க. யாரு உன் தம்பிக்க? ஐயோ,
சார், நான் இங்க தான் இருக்கிறேன், தைரியமா லவ் பண்ணு.
யாரும் வரமாட்டாங்க. அப்பா,
ஆ. ம்.
ஏன் வேற இடம் கிடைக்கல உனக்கு?
ஐயோ.
அலையிறானுங்க.
என் பூமா
இல்லடா என் பூமா.
ஒன் பூமா ஒளி
ஆ ஆ வாடா, கணக்கா கூடலான்னு பாக்குறியா?
ஒரே மழையில வா. கொஞ்சம் நில்டா. ஒன் கண்டிஷன், வாசல் வரைக்கும் தான் வருவேன், சரியா?
சரிதான்பா.
ம் ம் கொஞ்சம் இரு.
என்ன
பகவானை வேண்டிட்டு வலது கால் எடுத்து வை. வலது கால்டா. ம் தடமும் தெரியல வளமும் தெரியல, ஜடம். அப்படி இல்லடா, இங்க இங்க
இவரு இவரு
காத்தவராய காருன்னு சொல்லுடா.
காராவது பஸ் ஆகுது?
காத்தவராய காரு.
காத்தவராய பஸ்,
ஐயோ மனத்தாங்கிறானே. காத்தவராய காரு.
காத்தவராய காரு.
ம்
என்ன தேடிட்டு தான் யாராவது வந்திருப்பாங்க.
அப்பா நீ பாத்துக்க, எப்படியா சமாளிச்சுக்க, நான் வரேன்.
யாரு? ஹலோ, நீங்களா? வாங்க.
ரொம்ப நேரமா காத்துட்டு இருந்தீங்களா? நான் குளிச்சிட்டு இருந்தேன்.
குளிச்சின்னு இருந்தீங்களா?
என்னது?
தட்டு.
என்ன தட்டு?
சில்வர் தட்டுங்க.
அது தெரியுது, எதுக்குன்னு கேக்குறேன்.
எங்க ஊர் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேர்ற போது வாத்தியாருக்கு தச்சனை வைக்கிறது பழக்கம். அதான்.
எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, உங்க சென்டிமெண்ட்டுக்காக வாங்கிக்கிறேன்.
சரிதாங்க.
உட்காருங்க. என்ன பாக்குறீங்க?
இது
நான் தான் ஷார்ட் புட்ல ஸ்டேட் சாம்பியன்.
பூமா, காஃபி தாகலேதா?
ஆ One minute.
சண்டாள சுப்புண்ணி, இப்படி இரும்பு குண்டு வீசுற பொம்மநாட்டி கையில என்ன மாட்டி விட்டு பூட்டியா? என் கதி என்ன ஆக போகுதோ?
Hello, Chitra here.
நான் ராஜப்பா பேசுறேன்.
Hi.
Night M D phone பண்ணார்.
என்னவா?
தெரியல, என்னமோ அவசரமா பேசணுமா, நீங்க வந்தது உங்களை போன் பண்ண சொன்னார்.
நல்ல உத்தியோகம், ஞாயிற்றுக்கிழமை கூட ரெஸ்ட் கிடையாது.
கண்ணே சித்ரா, உன்னை நம்பி நான் சினிமாக்கு டிக்கெட் வாங்கிட்டேமா, நீ எப்படி வந்தே ஆகணும்.
முடியாதே, எங்க அப்பா வீட்ல இருக்காரே.
உங்க அப்பனுக்கு வேற வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் வீட்லயே இருக்கா.
ராஜப்பா, மரியாதையா பேசுங்க.
பெரிய மரியாதை. என் வயித்தெரிச்சல் எனக்கு என்ன தெரியும்? ஒவ்வொரு காதல் கதையிலயும் ஒரு அப்பா இருப்பான், அவன் காதலை தடுப்பான்.
அந்த முண்டத்துக்கு அதை தவிர வேற என்ன வேலை?
அந்த தடையெல்லாம் மீறி தலைவனை சந்திக்கிறவன் தான் உண்மையான காதலி.
தலைவனா?
அதாவது காதலன். என்ன சொன்னேன்? ஏதாவது ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு போய் சொல்லிட்டு தியேட்டர் வாசல்ல வந்துரு, நான் உனக்காக வெயிட் பண்றேன் தியேட்டர் வாசல்ல.
சரி.
வச்சுட்டு கேட்டீங்களா? அதான் சிரிப்பு, குறும்புக்காரர்.
என்ன தைரியம் இருந்தா?
நீ சுமார்.
Chitra.
ஆ, என்னப்பா?
ரம்யா,
என்னப்பா?
எங்க போற?
காலேஜுக்கு.
சண்டே இன்னைக்கு காலேஜ்?
Special class daddy.
எல்லாம் எனக்கு தெரியும். எல்லா காதல் கதையிலையும் ஒரு அப்பன் இருப்பான், அவன் காதலை தடுப்பான். அந்த முண்டத்துக்கு வேற என்ன வேலை இல்ல?
அது வந்துப்பா,
இந்த நிமிஷத்துல இந்த காம்பவுண்ட் வாலுக்கு வெளியில காலை வச்ச உன் காலை வெட்டிடுவேன். ரூமுக்கு போ. Go to your room. யாரு பாணி?
சித்ராவை பார்க்கணும்.
ஏன், என்ன விஷயம்?
நான் அவ கிளாஸ்மேட்.
உன் பேர் என்ன?
ராஜப்பா.
ஓ, நீதானா அது? என்ன டே, நீங்க எல்லாம் காலேஜுக்கு படிக்க வரீங்களா லவ் பண்ண வரீங்களா? Get out of this compound. மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வந்தா தொலைச்சு விடும், தொலைச்சு.
Sir.
Get out, I say. Get out.
Hello, ஏன் லேட்டு?
பஸ் கிடைக்கல.
கையில என்னது?
பூ.
பூவா? யாருக்கு வாங்கிட்டு வந்தீங்க?
அதெல்லாம் இல்லைங்க, வயல ஒரு கேள்வி பூ வித்துருந்துச்சா, பாவம் வியாபாரம் இல்லாத குஞ்சுன்னு இருந்துச்சு. பாக்கிறதுக்கு எனக்கு என்னவோ மனசு கேட்கல. அதான் நம்மளால முடிஞ்ச உதவி பக்கத்துல போய் ஒரு அஞ்சு மோயம் வாங்கி வந்துட்டேன்.
வாங்கின பூவை என்ன செய்யறதா உத்தேசம்?
என்ன செய்யுது, நானா வச்சுக்க முடியும்? வச்சுக்கிறவங்க தான் வச்சுக்கணும். நீங்க எப்படி பூவெல்லாம் வச்சுக்கிறது இல்லைங்களா?
சரி சரி, உட்காருங்க.
சரிதாங்க.
ஷோ, அந்த ஸ்டூல எடுத்து போட்டு உட்காருங்க.
சரிங்க.
ஆமா, இது என்ன அட்டைப்பெட்டி?
ஸ்வீட்டுங்க, இனிப்பா இருக்கும்.
ஓஹோ, இது கூட இறக்கப்பட்டு தான் வாங்கிட்டு வந்தீங்களா?
இல்லைங்க, இஷ்டப்பட்டு வாங்கி அந்த.
சரி சரி, பேண்ட்டை கழிச்சுக்காதீங்க. மிஸ்டர் காத்தவராயன், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. போகும்போது மறக்காம இதையெல்லாம் எடுத்துட்டு போயிருங்க.
சரிதாங்க.
பாடத்தை ஆரம்பிக்கலாமா?
ம்.
ஷோ,
டேய் படுபாவி சுப்புண்ணி, பத்து ரூபா பூடிச்சடா. பாத்ரூம் எங்க இருக்குன்னு தெரியல.
அங்க என்ன பாக்குறீங்க?
ஒண்ணு இல்லைங்க.
என்ன ஒரே தவியா தவிக்கிறீங்க?
நான் என்ன தவிக்கிறேன்? தவிக்கிறதுக்கு என்ன இருக்குதுங்க? ஏங்க கிளாஸ் நாளைக்கு வச்சுக்க முடியாதா?
நாளைக்கா? ஏ
ஆமாங்க, நாளைக்கே வச்சுக்கலாம்.
என்ன ஆச்சு?
இல்லைங்க, நாளைக்கே வச்சுக்கலாம்.
என்ன?
ஹலோ, கட் பண்ணிட்டானே. ஹலோ. ம், டேய் பொறுக்கி பையா, நீ யாருன்னு எனக்கு தெரியும்டா. ஆமா, நான் மத்தவங்க மாதிரி இழிச்சவாயன் இல்ல. இந்த மாதிரி இன்னொரு தடவை போன் பண்ண தொலைச்சிருவேன்.
உறக்கமில்லா இரவுகள்,
இரக்கமில்லா உறவுகள்,
உறக்கமில்லா இரவுகள்.
இரக்கமில்லா உறவுகள்.
என் நினைவில் உனது அழகு முகம் அது சுகம்.
கண் இமை நனைவது துயரம், எங்கே வசந்தம்?
உறக்கமில்லா இரவுகள்,
இரக்கமில்லா உறவுகள். கை அணைப்பினில் மெய் மறந்ததும்,
பொய் சினத்தினில் மை கரைந்ததும்,
கை அணைப்பினில் மெய் மறந்ததும்
பொய் சினத்தினில் மெய் கரைந்ததும்
கானல் நீரில் குளிக்கவா,
வெறும் கனவு கனலில் குளிர் காயவா, உறக்கமில்லா இரவுகள்.
இரக்கமில்லா உறவுகள். என் இதழில் பதித்ததென்ன ராகம்,
ஏழிசையில் தணியுமோ இந்த தாகம்?
என் இதழில் பதித்ததென்ன ராகம்,
ஏழிசையில் தணியுமோ இந்த தாகம்?
என் இதயம் உனது இந்த தனிமை சுடுவது அம்மம்மா.
உதய ஒளி மழையில் சிறகு விரியும் என் கண்ணம்மா.
என் இதயம் உனது இந்த தனிமை சுடுவது அம்மம்மா.
உதய ஒளி மழையில் சிறகு விரியும் என் கண்ணம்மா. கண்ணம்மா.
Many more happy returns of the day. Chitra, இந்த Dress உனக்கு பிடிச்சிருக்கா பாரு. சித்ரா, ஏம்மா இப்படி டல்லா இருக்கே? சந்தோஷமா இரு.
சந்தோஷப்படுறதுக்கு என்ன இருக்கு?
இன்னைக்கு உன் பிறந்த நாளுமா?
ஓஹோ,
என்ன ஓஹோ? இன்னைக்கு ஈவினிங் உன் அப்பா பெரிய பார்ட்டிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கார்.
அப்படியா? என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏன் பிறந்தேன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
சித்ரா,
பின்ன என்னம்மா, என்ன உங்க மக மாதிரியா நடத்துறீங்க? ஜெயில் கைதி கூட பரவாயில்ல, படிப்பை நிறுத்திட்டீங்க, வெளியே போக கூடாது, யாரையும் பார்க்க கூடாது. பிறந்த நாளா பார்ட்டியா? என் ஃப்ரெண்ட்ஸுகளை கூட கூப்பிடாம என்னம்மா பார்ட்டி?
வேண்டான்னு யாருமா சொன்னது?
அப்பாக்கு தான் பிடிக்காதே.
உங்க அப்பாவுக்கு அந்த ராஜப்பாவை தான் பிடிக்காது. அவனை தவிர அவன் ஃப்ரெண்ட்ஸ் யார வேணும்னாலும் கூப்பிடு, உங்க அப்பா ஒண்ணும் சொல்ல மாட்டாரு.
என்னடா இங்க படுத்துக்கிட்டு இருக்க?
சும்மா ரூம்ல போர் அடிச்சுது, அதான்.
சரி வா, கிளாஸ்க்கு போலாம்.
நான் வரல.
சரி, கிளாஸுக்கு வேணாம், சினிமா காட்சியும் போலாம் குரு.
ம்,
போலாமா?
வேண்டாம். ம்,
ராஜப்பா, எங்க எல்லாரையோட நீ தைரியசாலி கெட்டிக்காரன் நினைச்சுதான் உன்னை குருன்னு கூப்பிடுறோம். உன்னை நீயே சாதனமாக்கிக்காத.
தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தாதான் தெரியும்.
டேய் சரோஜா வராடா.
இவன் எங்கடா இங்க வரா?
நான் நினைக்கிறேன் சித்ரா கிட்ட இருந்து ஏதாவது மெசேஜ் இருக்கணும்.
காலையில சித்ரா எங்க வீட்டுக்கு போன் பண்ணா.
என்ன சொன்னா?
இன்னைக்கு அவளுக்கு பிறந்த நாளாம்.
என்ன வர சொல்லலையா?
சித்ராவோட ஃப்ரெண்ட்ஸ் யாரு வேணாலும் வரலாம், உங்களை தவிர. இது அவங்க அப்பாவோட கண்டிஷனா. நான் வரேன்.
குரு குரு என்ன குரு இது? என்னடா இது குரு? நீ சித்ராவை பார்க்கணும் அவ்வளவுதானே? நீ கம்முன்னு நாங்க ஏற்பாடு பண்றோம்.
ம் குரு, நீ என்ன பண்ற?
என்னடா
சித்ரா வீட்டுக்கு பின்னாடி வந்து நிக்கிற. அவகிட்ட எப்படி அந்த மெசேஜ் சொல்லி உங்களை மீட் பண்ண வைக்கிறோம், அவ்வளவுதானே?
அவ்வளவு கூட்டத்துல எப்படா சொல்லுவ?
ஒரு ஸ்லிப்ல எழுதி பிரசன்டேஷன் கூட கொடுத்தது ஐடியா.
கரெக்ட் ஐடியா குடுத்துடலாம்.